ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னடா இந்த நாள் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே பிரச்சனையும் மன கஷ்டமும் மனவேதனையுமா இருந்ததே, என்னன்னே தெரில, ஏன் தான் இப்படி இருந்துச்சோன்னு நீ மனக்கவலையோடு இப்போ சோர்ந்து போய் சோகமாக இருப்பதை பார்த்ததால் தான் உன் வேதனைகளை குறைச்சி உனக்கு மன நிம்மதியை தருவதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே. இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்வில் இருக்கும் இருளை எல்லாம் போக்கி நாளைய நாளை உனக்கான நல்ல நாளாக, நீ எதிர்பார்த்ததெல்லாம் இரட்டிப்பாக உன் கைகளில் கிடைக்கப் போகிற வெற்றி நாளாக நான் மாற்றி தந்துடுறேன். அடுத்தடுத்து எல்லாமே இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல விஷயமாக மாறும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறப்போகுது. மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையும் உன்னை தேடி வரப்போகுது என் செல்லமே. இந்த வராகி அம்மா நானும் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு ராஜயோகத்தை உனக்கு கொடுத்து என் அருளின் மூலமாக உன்னை ஆசீர்வதிச்சு ஒவ்வொன்னா இனி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நீ வெற்றியாளனாக மாறும்படியும் செய்ய போறேன். நீ எப்போது என்ன நினைச்சாலும் எப்போ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன்னு உனக்கு தெரியும் தானே. இதோ இப்போதும் உனக்கு உதவி செஞ்சு உன் மனவேதனையை குறைச்சி உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த வராகியம்மா வந்திருக்கேன். கண்டிப்பா இந்த முறை உன் லட்சியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷமான விஷயத்தை நடத்தி கொடுத்துறேன். இனி ஒவ்வொன்னா உனக்கு சுபமான சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் எதிர்காலத்தை முழுவதும் அறிந்தவளாக இருக்கும் இந்த வராகியம்மா உன் நிகழ்காலத்தையும் நல்லபடியாக மாற்றி கொடுத்து வரம் தரும் வராகியாக இருந்து உனக்கான வரத்தை உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன் என் செல்லமே. நான் கொடுப்பதுதான் உனக்கான வரம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு மன நிறைவோடு அதை ஏற்றுக்கிட்டு அமைதியாக வாழ தயாராகு. உன் மன பாரத்தை எல்லாம் நீ என்கிட்ட சொல்லிட்டு தானே? உன்னுடைய கஷ்டம், கவலை, பிரச்சனை, மனவேதனைன்னு எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்ச பிறகு மறுபடியும் நீ அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. என்னை நம்பி இருக்கும் உனக்காகவே நல்ல வழி காட்டுவதற்கு இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக போக விட்டுட மாட்டேன். நீயாகவே அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்பட்டு எதையோ பறி கொடுத்தது போலவே இருக்காதே. எப்போதும் எதையாவது யோசிச்சு மனக்கவலை கொள்வதே உனக்கு வருத்தமாக போயிடுச்சு, வாடிக்கையாக போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற் போலதான் அனைத்தையும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இப்போ நீ படுற கஷ்டமும் மனவேதனையும் உனக்கு நிரந்தரம் கிடையாது என் செல்லமே.
நாளைக்கே இது எல்லாத்தையும் சரி செஞ்சு மாற்றி அமைச்சு உன் மனச்சுமைகளை எல்லாம் உர இறக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். எப்போதும் நான் எல்லாத்தையும் உனக்கு சரியாகவே சிறப்பாகவே அமைச்சு கொடுப்பேன்றதை நம்பி என் வார்த்தைகள் மீது கவனம் செலுத்து. இந்த வராகி அம்மா உன் கூடவே தானே இருக்கேன். என் மேலே நம்பிக்கை வச்சினா அடுத்த நொடியே கூட உன்னை மகிழ்ச்சியாக மன நிம்மதி உடைய ஆளாக மாற்றி காட்டிடுவேன். நீ நல்ல விஷயங்களை தான் எல்லாருக்கும் செய்கிற, எல்லாருக்கும் நல்லதை நினைக்கிற, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் உனக்கு இருக்கு. ஆனால் மற்றவங்க யாருமே உனக்கு நல்லதையே செய்ய மாட்டாங்களே, நம்ம மட்டும் ஏன் அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு இப்போ யோசிக்கிறியா? எல்லாரும் எனக்கு கெடுதல் செய்யும்போது நான் மட்டும் ஏன் நல்லது செய்யணும்னு யோசிக்கிற பத்தியா? இதிலிருந்து தான் நீ மாறுபடுகிறாய். எல்லார போலவுமே நீயும் இருந்துட்டினா, எல்லார போலவும் நீயும் கெட்ட எண்ணத்தோட கெடுதல் செய்யும் ஆளாக இருந்துட்டினா அப்புறம் உனக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? மற்றவங்கெல்லாம் சாதாரண பிள்ளையா இருக்கும்போது நீ என்னுடைய செல்ல பிள்ளையாக இருப்பதற்கு காரணமே எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய உன் நல்ல மனசுதான். அதனால சந்தோஷமா மகிழ்ச்சியாக நல்லதை செய். உனக்கான நல்லதையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சியாக அள்ளி கொடுப்பேன் என் செல்லமே. சில நேரங்கள்ல உன்னுடைய சிந்தனையும் நீ செய்கிற செயல்களுமே கூட உனக்கு எதிரியாக அமைஞ்சிருது. எப்பவுமே எது நல்லதுன்னு யோசிச்சு பார்த்து செய்யி. சில தேவையற்ற விஷயங்களை நீயே யோசிச்சு கவலைப்பட்டு உன் மனசையும் உடம்பையும் போட்டு வருத்திக்கிட்டு உனக்கு எதிரியாக இருக்காதே என் செல்லமே. சில நேரங்களில் நானே உன்னை பார்த்து ஆச்சரியப்படுறேன். எதிரி கூட உனக்கு அந்த அளவுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. ஆனால் நீயாகவே உன் வாழ்க்கையில இது தப்பாக நடந்துரும், அது அப்படி நடந்துரும், இது இப்படி ஆகி போயிடும்னு உனக்கு நீயே கெடுதல் நடந்துரும்னு தப்பாக நினச்சி எதிரியை போல யோசிக்கிறாய். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இவ்வளவு மோசமான விஷயங்களும் கஷ்டமும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில நடக்க விடமாட்டேன் என் செல்லமே. நல்ல சிந்தனை கொண்ட என் செல்ல பிள்ளையாக நீ இருக்கிறன்றதால தானே நான் உனக்கு மன அமைதியை கொடுக்கணும்னு ஓடி வந்திருக்கேன். நீ என்னடா அதை இதையும் யோசிச்சு கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்காதே. உன்னுடைய பயிற்சியிலும் உன்னுடைய முயற்சியிலும் நீ எந்த குறையும் வைக்கல. அப்படிப்பட்ட உனக்கு நான் மட்டும் வாழ்க்கையை குறையாக கொடுத்து விடுவேனா என்ன? எல்லா குறைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நிறைவுடையதாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். நீ விரும்பியதை விட உனக்கு நல்ல வாழ்க்கையும் வருமான உயர்வையும் நல்ல வேலை மாற்றத்தையும் கூட அமைச்சு கொடுக்கிறேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் நீ கடந்து வர்றதுக்கும் கஷ்டங்களை தாண்டி உன் இஷ்டப்படி வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிப்பதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன் செல்லமே.
என்னை நம்பி வந்த யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ தேவையில்லாம அதையும் இதையும் யோசிச்சு பயப்படாம மனசை தெளிவான சிந்தனைகளுக்குள்ள உட்டு உட்படுத்திக்கோ. நல்ல தெளிவான சிந்தனைகள் உனக்குள்ள இருந்தாதான் நான் உனக்காக செய்ய வர்ற நல்ல விஷயங்களை உன்னால புரிஞ்சுக்க முடியும். கர்ம வினைகள் உனக்கு துன்பத்தை தரும் போதெல்லாம் நீ அதை கண்டுக்காம உன் கடமையை மட்டும் சரியாக செய்ய பழகு. நீ வீட்டில் இருந்தாலும் சரி, நீ வேலை பார்க்குற அலுவலகமாக இருந்தாலும் சரி, உன் கடமைகளை நீ சரியாக செய்யும்போது, பொறுப்பை உணர்ந்து அதை பொறுமையாக செய்யும்போது உன் வாழ்க்கையே சரியானதா சந்தோஷமானதா மாறிடுமேன் செல்லமே. நீ பாட்டுக்கு உன் கடமைகளையும் பொறுப்பையும் சரியாதான் செய்கிற. ஆனால் அவ்வப்போது உன்னையும் மீறி தேவையற்ற விஷயங்கள் உன் மனசுக்குள்ள ஞாபகம் வந்து நீ அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட ஆரம்பிச்சிடுற. என்னதான் நான் என் கடமையை சரியாக செஞ்சாலும், என் பொறுப்பை உணர்ந்து பொறுப்பாக நடந்துக்கிட்டாலும் என் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குதுன்னு நீ புலம்புறதை நான் பார்க்குறேன். அதுதான் கர்ம வினைன்னு இன்னும் உனக்கு புரியலையா? கர்ம வினைகள் எப்பொழுது உன்னை விட்டு தீர்ந்து போகுதோ அப்போதுதான் உன் கடமைக்கு சரியான பலன் கிடைக்கும். இப்போது உன் கர்ம வினையை தீர்ப்பதற்காகவே, உனக்கு நல்லதை செய்து கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா இரவு நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எல்லாமே இரட்டிப்பா இருமடங்கா உன்னை வந்து சேரப்போகுது. உன் கூட இருக்கிறவங்க யாருமே அவங்க வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டாங்கன்னு சலிச்சுக்காம உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செய்ய பழகு. கடைசி நிமிஷத்துல கூட இங்கு எது வேணா எப்படி வேணா மாறலான்றத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடந்த எதையும் யோசிச்சு நீ வருத்தப்பட தேவையில்லை. நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு எதிராக யார் என்ன வினைகள் செஞ்சாலும் என்னதான் ஆட்டம் போட்டாலும் உன்னையே ஆட்டம் காண வச்சாலும் தடுமாற வச்சாலும் கூட கடைசியில நான் ஏன் ஆட்டத்தை ஆட ஆரம்பிக்கும் போது எல்லாமே தலைகீழா மாறிடும். ஆட்டம் போட்டவங்க அடங்கி போவாங்க. நீ ஆடின ஆட்டம், அதாவது உன்னை ஆட்டங்காண வச்சவங்க, உன்னை நிலை தடுமாற வச்சவங்க எந்த செயலுக்கெல்லாம் சரி செஞ்சு நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். யாரும் எந்த விதத்திலும் உன்னை ஆட்டு விற்கும் அளவுக்கு உன்னை பொம்மையாக நான் விற்ற மாட்டேன் என் செல்லமே. நீ ஆட்டம் காடி காட்டியப்பட்டதெல்லாம் சரியாக போகுது. அடுத்தவங்க இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டி வச்சதையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்த போகிறேன். நீ எதை பற்றி யோசிச்சு கவலைப்படாம உன் வாழ்க்கை பயணத்தை சரியாக வாழ்ந்து வாழ்க்கையில முன்னேற்றம் பெற தயாராகு. நான் உனக்கு கஷ்டங்களை தருவதெல்லாம் உன்னை சோதிப்பதற்காக அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலியான பொய்யான மனிதர்கள் உறவுன்ற பேரில் உன்னை சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்றதை உனக்கு புரிய வைப்பதற்காகவே நான் கஷ்டங்களை கொடுக்குறேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ என்னிடம் கேட்ட கேள்விகள் எல்லாமே சரியானதுதான். ஒரு குழந்தைக்காக நான் எத்தனை வருஷம் தவம் இருப்பது, எத்தனை பேர் என்னை என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க, அனைத்தையும் நான் கேட்க வேண்டியதாக இருக்கே. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு நீ வருத்தப்பட்டு பேசுனதை நான் கேட்டேனேன்னு செல்லமே.
நான் மனிதர்களுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னாலும், நல்ல எண்ணத்தோட நல்ல குணத்தோட இருங்கன்னு படித்து படித்து சொன்னாலும், மனிதர்கள் செய்கிற பல தவறுகளால் இன்னைக்கு மனித சமுதாயமே இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்ளும் சூழ்நிலை உருவாயிருக்கு. கண்டிப்பா உன் ஏக்கங்களும் எதிர்பார்ப்பும் நிச்சயம் முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையில உனக்கு என்ன வேணும்னாலும் இப்படி சலிச்சுக்கிட்டும் வெறுத்துக்கிட்டும் வாழ்க்கையை நொந்துக்கிட்டும் என்கிட்ட வந்து கேட்காதே. முழு நம்பிக்கையோட மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து கேட்டீனா, அதை பெறுவதற்கான முயற்சிகளை செஞ்சினா, இந்த முறை நிச்சயமாக நீ கேட்டது போல உன் விருப்பம் போல உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி உன் கைகளில் ஒப்படைச்சிருவேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருக்காங்க, எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, எவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்கன்றதையெல்லாம் இப்போது நான் உனக்கு காட்டுறதுக்கு காரணம் நீ இந்த உலக வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஆனால் நீ அப்படி செய்யாமல் உணர்ச்சி வசப்பட்டு அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறதோ கோவப்பட்டு தவறான வார்த்தைகளை பேசுவதோ வேண்டாம். உன்னுடைய தவறை மன்னிக்கணும்னு ஒரு முறை என்கிட்ட கேட்ட, நானும் அதை மன்னிச்சிட்டேன். இனிமே மறுபடியும் நீ தப்பு செய்யாதே, தவறு செய்யாதே. இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு தெரிய வந்தாலும், இந்த மனிதர்கள் எவ்வளவு மோசமானவங்கன்னு புரிய வந்தாலும் அமைதியாக அதை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு விலகி ஒதுங்கி போக தயாராகு. கண்டிப்பா உன் கவலைகள் அனைத்தையும் நிச்சயம் சரி செஞ்சு உனக்கு மகிழ்ச்சியான நல்ல வாழ்க்கைய இந்த வராகியம்மா அமைச்சு கொடுக்குறேன். நீயும் வாழ்க்கையில எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடுநிலைமையாக வாழ கற்றுக்கோ. உன்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால இது நடக்குமா, அது முடியுமா, இது சரியா வருமா, அது கிடைக்குமான்னு நீ ஒருபோதும் பயப்படாத, கவலைப்படாத. நீ பொறுமையாக இருந்தாலே எல்லா காரியங்களையும் இந்த வராகியம்மா உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து கேட்டது போல உனக்கு மன நிம்மதி உண்டாகும் விதத்தில் உன் வேதனைகளையும் சோதனைகளையும் உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து உன்னை நல்லபடியாக இந்த பூமியில் வெற்றிகரமாக வாழ வச்சு காட்டுறேன்.